வணக்கம், அனைவரும் செடிகளை வளர்ப்போம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பூண்டோட வளர்ச்சி, பராமரிப்பு, அப்புறம் அறுவடை, அப்புறம் அதை எப்படி ரொம்ப நாள் சேமித்து வைக்கிறது, அதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஏற்கனவே பூண்டு நடவு வீடியோ போட்டிருந்தோம். அந்த நடவு வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவுக்கு வந்து நல்லா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் வந்து நல்லா ஆதரவு கொடுங்க. நம்ம சேனல் வந்து இதுவரை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவரும் செடிகளை வளர்ப்போம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பூண்டு இந்த இடத்துல விதைச்சி ரெண்டரை மாதம் ஆயிடுச்சு. இப்போ குளிர் வந்து இங்கே கொஞ்சம் நல்லா கடுமையாகவே இருந்துச்சு. இந்த வருஷம் ஒரு மைனஸ் பதினஞ்சு டிகிரி வரையும் வந்து ஒரு சில வாரங்களில் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வந்து மூடாக்கு போட்டிருக்கனால நம்ம விதைச்ச பூண்டுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஆகாது. அதே மாதிரி பூண்டோட இலைகள் தான் வந்து இன்னும் வெளியே வெளியே வந்து தெரிய ஆரம்பிக்கலை. இருந்தாலும் வந்து உள்ளுக்குள்ளே அந்த வேரெல்லாம் விட்டுட்டு அதோட வளர்ச்சி வந்து உள்ளே நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த மூடாக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை வெள்ளை கலரில் இருக்குது. அது எல்லாமே ஈரப்பதம் வந்து அப்படியே ஐஸ் ஆகிருக்கு. இப்போ அடுத்த சில வாரத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா குளிர் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து செடியெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு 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 இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு உயரத்தில் தெரியுது. கொஞ்சம் குளிர் இருக்கிற இடத்துல நம்ம வளர்க்குறனால இதுவரையும் வந்து வளர்ச்சி வந்து கொஞ்சம் மெதுவாக இருந்துச்சு. இனிமேல் கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிக்க, கொஞ்சம் வெப்பம் அதிகமாக அதிகமாக இதோட வளர்ச்சி வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பொதுவாக வந்து நம்ம மூடாக்கு வந்து பயன்படுத்த தேவையில்லை. ஆனால் இங்கே குளிர் கொஞ்சம் இருக்கனால நம்ம வந்து இந்த மாதிரி மூடாக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணியிருந்தோம். இப்போ செடியெல்லாம் வளர்ந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு, குளிரும் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம மூடாக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அகற்றிடலாம். இல்லாட்டி என்ன ஆகும் அப்படின்னா செடியை சுற்றி வந்து வெப்பம் வந்து அதிகமாகும். அதிகமாகிறப்ப வந்து செடி வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து வெந்து போய் செடி வந்து கொஞ்சம் செத்து போயிடும். அதனால் இந்த மாதிரி மூடாக்கெல்லாம் அகற்றி செடி இருக்கிற பகுதியிலேருந்து இந்த மாதிரி வெளியே எடுத்துடலாம். இப்போ அடுத்தடுத்த வாரங்களில் பார்த்தோன்னா செடி வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வெயில் அடிக்கிறப்ப இந்த வெயிலுக்கும் படுறதுக்கும் செடியை வரிசையாக பார்க்குறதுக்கும் வந்து படை வீரர்கள் வந்து அப்படியே போருக்கு தயாராகி நிற்கிற மாதிரி இருக்குது. செடி வந்து இந்த மாதிரி பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஒரு சின்ன பராமரிப்பு வேலை. இப்போ ஒவ்வொரு வரிசைக்கு நடுவில் இருக்க மண்ணை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பள்ளம் பண்ணிவிட்டு அந்த மண்ணை வந்து செடியை சுற்றி இப்போ அணைச்சி இந்த மாதிரி வச்சிடலாம். இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா செடியும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் பெரிய மழை பெஞ்சாலோ இல்லை தண்ணி தேங்குற மாதிரி இருந்தாலோ இந்த பள்ளத்தில் வந்து அந்த தண்ணி வந்து வடிஞ்சிரும். அப்புறம் வந்து நம்ம இது பண்ணி பண்ணிட்டோம். பண்ணுறப்ப வந்து ஒரு சில செடிகளோட வேர்கள் வந்து கொஞ்சம் சேதமாக இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்போ வந்து கொஞ்சம் உரம் வச்சு இதுக்கு வந்து மாட்டுச்சாணம் உரம் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அடுத்து வந்து இன்னொரு பராமரிப்பு வேலை. இது வந்து நம்ம களைச்செடியெல்லாம் வந்து அகற்றணும். இது வந்து நம்ம ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். களைச்செடிகளை வந்து இந்த மாதிரி செடிகளுக்கு பக்கத்துலலாம் வளர விடக்கூடாது. வளர விட்டோன்னா இந்த செடியோட வேர் என்ன பண்ணுன்னா பூண்டு செடியில் இருக்க சத்தெல்லாம் உறிஞ்சிரும். அப்போ நம்ம கடைசியாக அறுவடை பண்ணுறப்போ வந்து பூண்டு ஒன்று சின்னதாக இருக்கும், இல்லாட்டி அந்த இதில் வந்து பூண்டே இருக்காது அந்த செடியில்.
இப்போ நம்ம வந்து குளிர்காலம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சோம். ஆனால் நம்ம எதிர்பாராத விதமாக நைட்டு வந்து கொஞ்சம் ஸ்னோ ஸ்டாம் வந்திருக்கு. அதில் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்னோவெல்லாம் போட்டு போயிருச்சு. இப்போ வந்து செடி வந்து ஒரு ஒரு அடி உயரம் வரையும் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து இந்த ஸ்னோ வந்து ஒன்றும் பண்ணல. இலைகள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. இதே வந்து மற்ற தக்காளி செடி அந்த மாதிரி செடியில் வந்து இந்த மாதிரி ஸ்னோ விழுந்துருந்துச்சுன்னா அந்த செடியோட இலைகள்லாம் வந்து வதங்கி அப்படியே ஒரு மாதிரி இதாக அழுகி போன மாதிரி ஆயிருக்கும். ஆனால் இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த ஸ்னோ வந்து ஒரு ஒரு நாளில் வந்து உருகிரும். இப்போ வெப்பம் அதிகமாக இருக்கனால. இப்போ வந்து மழை பெய்யாத சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி டீப் வாட்டரிங் பண்ணணும். நல்லா நிறைய தண்ணி விடணும். அப்புறம் வந்து இது பண்ணாலும் நம்ம அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூன்று நாளைக்கு ஒருக்க கொஞ்சம் மண் ஈரமாகிற அளவு வந்து தண்ணி விட்டு இது பண்ணால் போதும். பூண்டுக்கு வந்து நிறையா தண்ணியும் தேங்கக்கூடாது. அதே மாதிரி அதை வந்து மண்ணை வந்து காயவும் விடக்கூடாது. இப்போ செடியெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இதே மாதிரி நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் வந்து நம்ம அறுவடை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வேறு ஏதாவது செடியை வந்து நடுறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம இதுவரையும் பராமரிப்பு பண்ணுறதை பற்றி பார்த்தோம். இப்போ வந்து அறுவடை பண்ண போகிறோம். இதுவரையும் பார்த்ததில் உங்களுக்கு வந்து கேள்விகள் எதுவும் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கேள்விக்கு வந்து நான் பதில் கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம பூண்டை அறுவடை பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ பூண்டை அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அறிகுறி இருக்குது. ஒன்று வந்து செடியில் இருக்க கீழே இருக்க இலைகள்லாம் வந்து பழுத்துட்டு மேலே வந்து ஒரு இரண்டு மூன்று இலைகள் மட்டும் பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து அறுவடை பண்ணுறதுக்கு கரெக்டான டைம்னு அர்த்தம். அப்படி இல்லாட்டி நடுத்தண்டு இந்த மாதிரி வந்து மொட்டு விட ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த அப்பையும் வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி வர்ற மொட்டில் நம்ம வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா பூ பூக்கும். ஆனால் அந்த சமயத்தில் வந்து அடியில் வந்து தோண்டி பார்த்தோன்னா பூண்டே இருக்காது அந்த செடியில். இப்போ வந்து பூண்டு மண்ணுக்குள்ளே இருக்குது. அதனால் நம்ம அதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால் நம்ம எல்லா பூண்டையும் தோண்டி பார்க்குறதுக்கு முன்னாடி மொதல் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு செடியில் இருக்க இதை மட்டும் இப்படி தோண்டி எடுத்து பார்க்கணும். இதோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து மற்ற இதெல்லாம் தோண்டி எடுக்கலாம். இதோட வளர்ச்சி வந்து இப்போ நல்லா இருக்குது. அதனால் நான் வந்து ஒவ்வொரு வரிசையாக வந்து அப்படியே தோண்டி எடுக்க போகிறேன். இப்போ வந்து மண் கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. அதனால் நம்ம எடுக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பூண்டு செடிக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம தோ குத்தி எடுக்கக்கூடாது. ஏன்னா அது பூண்டை வந்து இது பண்ணி டேமேஜ் பண்ணி விட்டுரும். அதனால் நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு இன்ச் தள்ளி இந்த மாதிரி தோண்டி தோண்டி எடுத்தோம் அப்படின்னா அப்படியே செடியோடு நல்லா வந்துடும். எடுத்துகிட்டு நம்ம அப்புறம் வந்து மண்ணை கொஞ்சம் இந்த மாதிரி உதறி விட்டுட்டு அப்படியே வரிசையாக எடுத்துடலாம். இப்போ பெரிய பெரிய தோட்டங்களில் வந்து மிஷின் வச்சு இந்த மாதிரி நல்லா ஒரே டைமில் நிறையா அறுவடை பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ நம்ம வீட்டில் நம்ம தேவைக்கு வளர்க்குறனால இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ஒரு வரிசையில் அறுவடை பண்ண பூண்டு தான். இதில் வந்து ஒரு பதினஞ்சு பூண்டு வரையும் நமக்கு செடி கிடச்சிருக்கு. இதே மாதிரி வந்து நம்ம மிச்சம் இருக்க வரிசைகளையும் வந்து அ அறுவடை பண்ணிடலாம். இப்போ இன்னொரு வழி என்ன அப்படின்னா நம்ம வந்து சைடில் செடிக்கு சைடில் குத்தி எடுக்காமல் இந்த மாதிரி வரிசையாக இப்போ மொதல் ஒரு செடியை மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்தந்த அடுத்த பூண்டு செடிக்கு அடியில் நல்லா தோண்டி இந்த மாதிரியும் வந்து வரிசையாக எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். இல்லாட்டி இந்த மாதிரி வந்து பூண்டை கொத்திட்டோம் அப்படின்னா பூண்டு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கட்டாயிரும். இதை வந்து ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. இப்போ வந்து இதெல்லாம் தான் பூண்டு நம்ம அறுவடை பண்ணது. இதை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி மண்ணை வந்து நம்ம கொஞ்சம் எடுத்துடலாம். இல்லாட்டி மண்ணோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த மண் வந்து ஒன்றும் இல்லை, நம்ம பூண்டுக்கு மேலே மெலிசாக இருக்கிற ஒரு வெளி தோலை வந்து நம்ம அதில் தான் இந்த மண் ஒட்டிகிட்டு இருக்குது. நம்ம வந்து ஏதாவது பழைய துணியோ இல்லை இந்த மாதிரி புல் கொஞ்சம் புல்லை கொத்தாக எடுத்துகிட்டு அதை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாலே வந்து மண்ணெல்லாம் வந்து உதிர்ந்துடும். இது வந்து நம்ம போன வருஷம் ஒரு அறுவடை வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து தண்ணியிலலாம் கழுவுற மாதிரி வந்து போட்டிருந்தோம். அது வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தான் வந்து நம்ம எடுக்கணும். இப்போ இந்த பூண்டை பார்த்தோன்னா இது வந்து கொஞ்சம் லேட் அறுவடைன்னு சொல்லலாம். ஏன்னா பூண்டை சுற்றி உள்ளே இருக்க அந்த தோலெல்லாம் போயிருச்சு. போயிட்டு அதில் இருக்க ஒவ்வொரு பல்லு வந்து இந்த மாதிரி பிரிய ஆரம்பிச்சிருச்சு. பிரிஞ்சு இப்போ இதை நம்ம அறுவடை பண்ணாமல் மண்ணிலே வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு வாரத்தில் பார்த்தோன்னா இதுலேருந்து நிறையா ஒரே இடத்துல நிறையா செடி வந்து ஒவ்வொரு பல்ல இருந்தும் ஒவ்வொரு செடி வளர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ரெண்டு பூண்டை பார்த்தோன்னா அப்படியே கொஞ்சம் ஒட்டி ரெட்டை குழந்தைகள் வந்து ஒட்டி பிறந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஒரு சில பூண்டு செடியில் மட்டும் பார்த்தோன்னா கீழே வந்து ஒரு பெரிய பூண்டோட சின்னதாக வந்து ஒரு பல்லு இருக்க மாதிரி சைடில் இந்த மாதிரி நீட்டிகிட்டு இருக்குது. இது காரணம் வந்து என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ வீட்டில் இந்த மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு அப்படியே காய வச்சிடணும். பூண்டு வந்து ஒன்றோட ஒன்று மேலே போடாமல் இந்த மாதிரி தனித்தனியாக இப்படி காய வச்சுட்டு வெயிலில் காய வைக்கணுன்ட்டு இல்லை, நிழலில் காய வச்சாலே போதும். இப்போ நம்ம அறுவடை பண்ணதில் வந்து ஒரு எண்பது பூண்டு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து கீழே பூண்டுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நார் நாராக தெரிகிறது வந்து அந்த பூண்டு செடியோட வேர் தான். இங்கேருந்து இப்போ வேர்லேருந்து அப்படியே கீழேருந்து காய ஆரம்பிக்கும். நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம ஒரு பத்து மாதத்துலேருந்து ஒரு ஒரு வருஷம் வரையும் வந்து இந்த பூண்டை வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரே ஒரு பூண்டை மட்டும் நான் வந்து இந்த மாதிரி உரித்து பார்க்குறேன். இப்போ பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குது. சின்ன பூண்டு தான் எடுத்தேன், அதனால் வந்து பல்லெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் பார்க்க வந்து நல்லா ஷைனிங்காக அழகாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் இடத்துல நம்ம தோட்ட வேலை செஞ்சால் போதும். கடையில் வந்து பூண்டு வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டுக்கு தேவையான பூண்டை வந்து நம்மளே வளர்த்துக்கலாம். அறுவடை செஞ்சதில் கொஞ்சம் தரமான பூண்டுகளை மட்டும் நம்ம தேர்வு செஞ்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து அடுத்த நடவுக்கு வந்து நம்ம அதை வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்து வந்துட்டோம். தகவல் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் செடிகளை வளர்ப்போம். அனைவருக்கும் நன்றி.